Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்தி ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். வெறும் மூணே பொருள் வச்சு தாங்க. அதுவும் ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு முக்கால் கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கடாயில் தண்ணி வச்சுட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டேன்னு நம்ம எடுத்துருக்கிற வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கிறோம். வெல்லம் வந்து உங்களுடைய ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அதை பொறுத்துங்க. அது நல்லா கொதிக்கட்டுன்னு இந்த பக்கம் ஒரு பக்கம் கடாய் வச்சுட்டு நான் முக்கால் கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. அதனால் ஒரு கப்பு இல்லை அரை கப்பு அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். நெய் எவ்வளோ சேர்க்குறோமோ இந்த ஸ்வீட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அதனால் நெய் நான் வந்து ஒரு முக்கால் கப்பு அளவுக்கே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த நெய் லைட்டாக சூடானதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவை இதில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். இப்போ நல்லா நெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம இதை வறுத்துக்கிறேன். வறுத்து முடித்த உடனேயே நம்ம இந்த பக்கம் கொதிச்சிட்ருக்கு பார்த்திங்களா தண்ணி, அந்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வெல்லம் தண்ணியை நம்ம கிளறணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கணும் அந்த தண்ணி. அப்போ தான் வந்து இதில் நல்லா ஸ்வீட் சூப்பராக வரும். இது ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஸ்வீட்டுங்க. இது எல்லாருமே சாப்பிடலாம். சுகர் இருக்கிறவங்க கூட இதை கொஞ்சமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா கோதுமை நெய் அப்படின்னு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் தான் இது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு இந்த ஸ்வீட் இருக்கும். இப்போ நம்ம ஊற்றி நல்லா கிளறிட்டோம். இது நல்லா தண்ணி வந்து நல்லா நான் தளர இருக்கணும். அதுக்காக தான் நான் முக்கால் கப்பு கோதுமை மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வைக்க சொல்லியிருக்கேன். இந்த கோதுமை அந்த தண்ணியிலே வந்து இந்த கோதுமை மாவு நல்லா வெந்து வரணும். அப்போ தான் கோதுமை வாசனை இல்லாமல் ஸ்வீட் ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. பா சாப்பிட்றதுக்கு அல்வா டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ நல்லா இது வெந்து வந்துடுச்சு. இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வந்து ஒட்டாமல் நல்லா தலை தலைன்னு வர்றதுக்காக நம்ம நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இப்போ நம்ம சூப்பரான ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு மூணே பொருள் வச்சு ரொம்ப குயிக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளவே இதை செஞ்சிடலாங்க. ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாக ஸ்வீட்டை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.